மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ராகவன் வந்து மாறன் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. டேய் அப்போனா இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுறா, நிப்பாட்டிட்டான்னு வச்சுக்கேன் பிரச்சனையெல்லாம் தீந்துரும்ல அப்படின்னு சொல்லும்போது இப்பயும் அவங்க இந்த அளவு கேட்டுகிட்டு இருந்தாங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து ரொம்ப வந்து பிரச்சனை பண்ணுவாங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் அப்பா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தில் வீரா குடும்பம் வந்து எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்மளாம் எந்த முடிவும் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து வச்சிடுறாங்க. வீராக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா எப்படி இருந்தாலும் கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுவா. ஓகே, அந்த குடும்பம் என்ன இப்படியெல்லாம் வந்து பின்னாடி வந்து கேம் விளாண்டுட்டு இருக்காங்களா, சபையில் வந்து பணம் வேணான்னு சொல்லிட்டு இப்போ என்ன இவ்வளோலாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் வீராட்டை வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்லலான்னு சொல்லிட்டு குடுக்குன்னு போகிறாங்க. பார்த்தா லஞ்ச் டைம் போல இருக்கு. வீரா எங்கே காணுமே, எப்போது இங்கே உட்காந்தானே சாப்பிடுவான்னு சொல்லி கடையோட மொட்டை மாடிக்கு வந்து போய் பார்க்குறாங்க. பார்த்தா வீராவோட சேர்ந்து நாலஞ்சு பொண்ணுங்களும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மாறன் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க வீராவை. உடனே வந்து இவனுக்கு வேறு வேலையே இல்லை, இப்போ தான் வந்து லவ் பண்ணுற மாதிரி பார்ப்பான்னு சொல்லி அந்த இடத்துல வீரா வந்து ஆரம்பத்துலேருந்து மாறனை தப்பாகவே புரிஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி நினைக்கிறாங்க. அந்த இடத்துல வீராவை யாரும் நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல விக்கல் வந்து வந்துக்கிட்டு இருக்கு நம்ம வீராக்கு. உடனே வந்து வேற யாரும் நினைப்பா, மாப்பிள்ளை தான் நினைப்பாங்கன்னு சுற்றி இருக்கிற பொண்ணுங்களாம் வந்து கிண்டல் அடித்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப எல்லாம் இவன் தான் நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆமாம் நான் தான் நினப்பேன், என்னை விட்டால் வேறு யார் நினப்பா, நான் தான் மற்றவனுக்கு சான்ஸ் கொடுக்காத அளவுக்கு உன்னை நினச்சிக்கிட்டே இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி மாறன் வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. என்னது விக்கல் வந்து நிற்கவே மாட்டேங்குதே, அவ்வளோ டீப்பாக யார் உங்களை நினச்சிட்டு இருக்கான்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சுற்றி இருக்கிற பொண்ணுங்களாம், வீராவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். அப்பன்னு பார்த்து மாப்பிள்ளை வராங்கன்னா சும்மா காச்சும் போய் சொல்கிறாங்க அந்த இடத்துல மாறன். உடனே வந்து விக்கல் வந்து நின்றுச்சு. ஐயோ இவனையே சமாளிக்க முடியாது, மாப்பிள்ளையை வேற சமாளிக்கணுமாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. அப்பன்னு பார்த்து நான் சும்மா தான் சொன்னேன், பார்த்தியா விக்கல் நின்று போச்சு. மாறன் அண்ணன் தான் மாறன் அண்ணன் தான், எப்படி எந்த இடத்துல வந்து என்ன செய்யணும்னு அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. இன்னும் வந்து பத்து பதினஞ்சு நிமிஷம் அவகாசம் இருக்குது, நம்ம போய் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு வந்துடலாம் வீராக்கா சொன்னீங்களே அப்படின்னு சொல்லும்போது எல்லா பொண்ணுங்களும் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக வெளியில் வந்து போகிறாங்க. ச்சே தனியாக இருக்கிறப்ப தான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லணும்னு நினச்சா என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி தான் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம மாறன். இந்த விஷயத்தை வந்து எப்படி சொல்லுவோம்னு தெரியாமல் தடுமாற்றத்தில் வந்து இருக்காங்க. நம்ம ராமச்சந்திரன் வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கிறப்ப கண்மணி வந்து எதேதோ சொல்கிறாங்க போல இருக்கு அவங்கள்ட்ட. சரிம்மா அவ்வளோதானே, இப்போ நான் வீராவை கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு வீரா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. வீரா வந்து எடுக்கிற மாதிரி தெரில. ஒன்று நம்ம மாறனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க ராமச்சந்திரன். என்னப்பா திடீர்னு ஃபோன்லாம் பண்ணியிருக்கீங்க, வீராவை வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வா சரியா அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. உடனே வந்து வீராலேருந்து எல்லோரும் வந்து கடைக்கு வந்து வராங்க. என்ன மேடம் சாப்பிட்டு முடிச்சாச்சா, வேலையை தவிர எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க போல இருக்குது, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நீ யார் முதல்ல என்ன கூப்பிட்றதுக்கு? நான் கூப்பிடல மேடம், ஐயா தான் கூப்பிட்டாங்க. என்னது ஐயாவா? ஆமாம் ராமச்சந்திரன் ஐயா தான் வந்து கூப்பிட்டாங்க. என்ன ஏதுன்னு வேணால் அவருக்கே வேணால் ஃபோன் எடுத்து கேட்டுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது பைக்கில் வந்து ஒத்துமையாக வர மாதிரி தெரியுது. திடீர்னு வந்து பாதி வழியிலேயே வந்து ஆட்டோவில் வந்து ஏறி அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த வண்டியை வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு ராமச்சந்திரன் வீட்டுக்கு தான் வந்து வராங்க போல இருக்கு. உண்மையிலேயே வந்து இவர் தான் கூப்பிட்டுருக்காரா சரின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போகிறாங்க நம்ம வீரா. என்னம்மா கடையில் இருக்கிற வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா போயிட்டுருக்கு. உன்னை பார்த்தா கல்யாணம் பொண்ணுங்கிற ஒரு தோற்றமே தெரிய மாட்டேது போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன், இதில் என்ன இருக்குது, நான் வேலை பார்த்துட்டு தானே இருக்கேன், ரெஸ்ட் எடுக்கணுமா, கல்யாணம் வரப்போகுது இல்லை, நீ வந்து வீட்லேயே ஏறி இனிமேட் கடைக்கெலாம் வர வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன ஆச்சு, நான் ஏன் கடைக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? இப்போ கல்யாணம் ஆகி போயிட்டேன்னா உங்கள் குடும்பத்துக்கும் இருக்கிற பந்தெல்லாம் குறையாதுன்னு சொல்ல, ஆனால் அந்த டைமிங் வந்து கொடுக்கறதுக்கு உன்னால் முடியாமல் போயிடும். இப்போ வீட்டுக்கு போயிட்டு நிம்மதியாக ரிலாக்ஸாக வந்து தங்கச்சிக்கிட்டேயும் அம்மாக்கிட்டையும் பேசுவேன். அதுக்கப்புறம் நினச்ச நேரம் போக முடியுமா? கஷ்டம். வாரத்துக்கு ஒரு வாட்டி போனாலே மிகப்பெரிய விஷயம். அதுக்கப்புறம் மாதத்துக்கு ஒரு வாட்டி போகிற மாதிரி சுச்சுவேஷனாக இருக்கும். கல்யாணம் நடக்க இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்குது. இந்த அவகாசத்தை வந்து வேஸ்ட் பண்ணாத, அம்மா கூட வந்து நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருந்துக்கம்மா, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேட் நீ ஆட்டோவும் ஓட்டக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே கண்மணி வந்து பார்த்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. இதெல்லாம் கண்மணியோட வேலையாக தான் இருக்கும், எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை வீரா அப்படின்னு சொல்லி ம சொல்லி தலையாட்டுறாங்க நம்ம கண்மணி. உடனே வந்து ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க, இனிமேட்டு நாளைக்கு கடைக்கு வந்தானா உள்ளே விடவே கூடாது சரியா, இது என்னோட உத்தரவுங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து சொல்லிட்டு அப்படியே கிளம்பலான் இருக்கிறப்ப, கண்மணி நீ என்ன ஆசைப்பட்டியோ அதை நான் உன் தங்கச்சிக்கிட்ட நீ பேசி புரிய வைக்க முடியல, நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னே செம்மையாக வந்து முறைக்கிறாங்க நம்ம கண்மணியை வந்து. வீரா அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். போகிற போக்கில் என்னை கோத்து விட்டுட்டு போயிட்டாரே, இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி சிரித்து சமாளிச்சிட்டு இருக்காங்க கண்மணி அந்த இடத்துல. சரி வாசலில் வந்து நிற்கிறாங்க. நம்ம மாறன் எல்லா விஷயத்தையும் இப்பயே சொல்லிடலாம், சொல்லிவிட்டு அவள் கல்யாணத்தை வந்து அமோகமாக வந்து நிப்பாட்டிடுவா, இதானே எனக்கும் வேணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். ஒரு பக்கம் வீரா வந்து என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, வரியா நான் உன்னை ட்ராப் பண்ணிடுறேன், ஆமாம் இங்கே நின்னா அவங்களுக்கு சந்தேகம் வரும், நான் ஆட்டோவில் போனால் ராமச்சந்திரன் வந்து சந்தேகப்படுவாப்புல, நீ தானே கூட்டிகிட்டு வந்த மாதிரியே இருக்கட்டும், சரி வா போகலாம், அதுக்காக மட்டும்தான் வண்டியில் வந்து ஏறுற, மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி வீரா வந்து சொல்கிறாங்க. வண்டியில் வந்து ஏறினோன்னே வீரா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணுன்னொன்னே வண்டியை நிப்பாட்டு, உங்ககிட்ட பேசுகிறதுக்கு என்ன இருக்குது, ஒரு விஷயமும் இல்லைங்கிற மாதிரி வீரா வந்து கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஏற்கனவே ஆட்டோ ஓட்டக்கூடாது கடைக்கு வரக்கூடாதுன்னு சொன்னனால அவங்க ரொம்ப வந்து ஃபீலிங்காக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம வீரா. உடனே வந்து வண்டியிலேருந்து இறங்கி அப்படியே நடந்து போயிட்டே இருக்கிறப்ப, ஒரு அஞ்சு நிமிஷம் உன்கிட்ட பேசணும், இது உன் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயந்தான், அப்புறம் உனக்கு தான் பிரச்சனையாயிடும். சரிப்பா சொல்லுப்பா, நீ என்ன ட்ராமா பண்ணுறேன்னு நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன், நான் சொல்கிறதெல்லாம் சத்தியம். ஓ அப்படியா, அதை சொல்லி முடியும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்திரன் ஐயா கிட்ட வந்து தனியாக வந்து கூப்பிட்டு பணம்லாம் கேட்டிருக்காங்க. அதுவும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை ஒரு கோடி ரூபா கிட்ட கேட்டிருக்காங்க. நூறு பவுன் வேணுமா, அது மட்டும் இல்லாமல் காஸ்ட்லியான கார் வேணுமா, இது எல்லாம் கேட்டிருக்காங்க தெரியுமா? அப்படியா, அப்புறம் இந்த விஷயம் வந்து இப்பயே அவங்க இந்த அளவு கேட்குறாங்கன்னா பின்னாடியே பெரிய பிரச்சனை பண்ணுறதுக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நீ தயவு செஞ்சு வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்காத அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் நான் நம்பணும், என்னடா இவ்வளோ கேவலமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, அப்போனா அந்த மாப்பிள்ளையை வேணான்னு சொல்லிட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறியா? நான் சொன்னதை மட்டும் தெளிவாக கேளு, நான் எனக்காக பேசவே இல்லை, எனக்காக பேசுகிறதுக்கான சுச்சுவேஷனாக இது உனக்கு தெரிஞ்சாலும் அது ஒன்றும் தப்பு இல்லை, தயவு செஞ்சு நான் சொல்கிறது கேளு, இது எல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சத்தியமாக சொல்கிறான், உன் சத்தியத்தை தூக்கி குப்பையில் போடுறா அப்படின்னு சொல்லி வீரா வந்து கண்ணாபின்னான்னு மாறனை வந்து திட்டுறாங்க. இதை நம்பவே முடியலன்னே சொல்லலாம் அந்த இடத்துல.
ஒரு பக்கம் நான் சொல்கிறது உண்மைன்னு தானே சொல்லிகிட்டு இருக்கேன். சரி, ராமச்சந்திரன் கிட்ட தனியாக வந்து அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து கேட்டாங்க. ஓகே, நான் நம்புகிற மாதிரி இருக்கேன். யார் இது எல்லாத்துக்கும் காரணம்? ராமச்சந்திரன் தானே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கே ஃபோன் அடிச்சு கேளு, அப்பாக்கெல்லாம் அந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காப்புல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. போடா, வேறு வேலை இருந்தால் போய் பாரு, உன்னோட ட்ராமாலாம் வந்து இங்கே பலிக்கவே இல்லை. அவங்க பணம் கேட்டாங்களாம், அதுவும் இவ்வளோ கோடி கணக்கில் கேட்டாங்களாம், ராமச்சந்திரன் வந்து கொடுக்குறேன்னு சொன்னாராமா. யாராவது கடையில் வேலை பார்க்குற பொண்ணுக்காக இவ்வளோலாம் கொடுப்பாங்களான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாறனை புரிஞ்சிக்காம கண்ணாபின்னான்னு திட்டிட்டு போகிறாங்க. ஆனால் ராமச்சந்திரன் வந்து பெரிய மனசுபடி வீரா ஃபேமிலிக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வரணும்னு சொல்லிட்டு தான் இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு வந்து தப்பு கணக்கு போட்டுட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மாறன் புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட வீராவும் சரி ராமச்சந்திரனும் புரிஞ்சிக்காம அந்த இடத்துல வந்து தப்பாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வீரா வந்து அவங்க வீட்டுக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு வந்து சோகமாக வந்து இருக்காங்க. அவங்க அம்மா முன்னாடி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என்ன வீரா டல்லாக இருக்க, லீவு கிடச்சா சந்தோஷம் தானே படணும். ஆமாம்மா, சில பேருக்கு லீவு கிடச்சா சந்தோஷம்தான், சில பேருக்கு வந்து லீவு கிடைக்காம இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் ரெண்டாவது கேட்டகிரிமா, நான் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணுமா, இந்த குடும்பத்தை வந்து நல்ல விதமாக பார்த்துக்கணுமா, அண்ணன் வந்து போனதுக்கப்புறம் நான் தானேம்மா பொறுப்பாக வந்து இந்த வீட்டை வந்து பார்த்துக்கணும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எதுக்குமா நீங்கள் என்ன கடைக்கு வேற வேணான்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எங்கம்மா சொன்னேன், அவள் கண்மணி ஃபஸ்ட்டு என்கிட்ட வந்து சொன்னாம்மா கடைக்கெலாம் போகக்கூடாதுன்னு. அவள் பேச்சை கேட்கலன்னு சொன்னோன்னா கண்மணி வந்து ராமச்சந்திரன் கிட்ட சொல்லி அவர் என்கிட்ட வந்து சொல்லியிருக்காப்புல, இனிமேட்டு நான் என்னம்மா பண்ண முடியும், எனக்கு இதாம்மா வீடு, நம்ம வீடு, அதுக்கப்புறமேட்டு கடையில் தாம்மா நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தேன். அந்த சோகத்தெல்லாம் மறந்து இந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றணும்னு சொல்லி நான் ஓடிக்கிட்டே இருப்பேம்மா. அது எனக்கு நிம்மதியை வந்து கொடுத்துச்சுமா. இப்போ அந்த நிம்மதியை தேடி நான் எங்கம்மா போவேன்? என்னை திருப்பியும் வந்து ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே என்னை வந்து போக வைக்க பார்க்குறீங்க. எனக்கு அப்படி இருக்கவே பிடிக்காதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நான் என்னம்மா பண்ணுவேன்? ராமச்சந்திரனை மீறி என்னால் எதுவுமே செய்ய முடியாது. ஏ இதெல்லாம் ஒரு அற்புதமான காலம். இந்த காலத்தை வந்து ஃபீல் பண்ணுறது தவிர வருத்தப்படக்கூடாது. கல்யாணங்கிறது முன்ன பின்ன இருக்க தான் செய்யும், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்.